தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னதான் ஐயா சுபவி போன்றவர்களாம் அழைத்துட்டு போய் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் முதற்கொண்டு பண்ணி அதே போல் அண்ணன் சீமான் அவர்களுடைய உருவ பொம்மையெல்லாம் எரித்து வந்து போராட்டங்கள் பல எடுத்தாலுமே கூட உடன்பிறப்புகளுடைய மனக்குமுறல் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையல அப்படிங்கிறது பல செய்திகள் மூலியம் நம்ம பார்க்க முடிந்ததுங்க. இதில் ஒரு படி மேலே போயிட்டு நேற்று இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு போயிட்டு ஒரு புகார் மனு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இது மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி வந்து ஐயா கலைஞர் அவர்கள் குறித்து பாடல் ஒன்று பாடிவிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு, ஸோ இதற்கு தெளிவான ஒரு விளக்கத்தான் நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் ஒரு பிரஸ் மீட் வச்சு அவ்வளோ தெளிவாக எடுத்து கொடுத்து விட்டார். இந்த பாடல் நான் பாடியது கிடையாது, இதற்கு முன்பு பல மேடைகள் அதிமுக மேடைகள் ஒலித்த ஒரு பாடல், அவர்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஒரு பாடல் அப்படின்னும், அதே போல் அந்த வார்த்தை குறிப்பிட்ட அந்த வார்த்தை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் பல பாடல்கள் மூலியமாகவும் பல வசனங்கள் மூலியமாகவும் ஐயா கருணாநிதி உள்ளிட்டவர்களே வந்து இந்த வசனத்தை வைத்தார்கள் அப்படிங்கிறதையுமே வந்து சுட்டி காட்டி பேசிட்டாருங்க. இது போதாத குறைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் வந்து கைது பண்ணி அவருடைய கார் ஆக்சிடென்ட் பண்ணி மிகப்பெரிய சம்பவத்தை ஏற்படுத்தி அவர் வந்து அன்று முழுவதுமே வந்து அலக்கழிக்க விட்ட திமுகவுடைய முக்கிய பொறுப்பாளர்களுமே இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்ததுக்கு பிறகும் கூடவே வந்து அவங்களுடைய குமுறல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையல. அவங்களுடைய ஆதங்கம், அதாவது அந்த ஆத்திரமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொஞ்சம் கூட அவங்களுக்கு இறங்கலை அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இப்போ தற்போதைய சூழல் நம்ம பேசிட்டு இருக்க இந்த நொடிக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் ஒரு முறை வந்து வழக்கு அப்படிங்கிறது பதிவு பண்ண சொல்லி ஒரு புகார் மனு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த முறை யார் கொடுத்துருக்கா அப்படி பார்த்தோம்னா திமுக கட்சியுடைய தலைமை நிலையில் இருக்கின்ற முக்கிய பொறுப்பாளர்கள், முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற உறுப்பினர்கள், தலைமை நிலை உறுப்பினர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அசரஃப் அலி அப்படிங்கிறவர் வந்து திமுகவுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற நபர்கள் மேட்டுப்பாளையத்தில் இந்த புகார் மனு அப்படிங்கிறது மீண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி திமுக கட்சியுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் வரைக்குமே வந்து கொந்தளிச்சு எழுந்து போய் அண்ணன் சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியாக புகார்கள் ஆங்காங்கே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே தற்போதைய சூழல் வர இருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. எங்கேயுமே இந்த கே இந்த கேஸ் அப்படிங்கிற நிற்க போறது இல்லை அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருந்தாலுமே அவங்களுடைய மன திருப்திக்காக ஆங்காங்கே போயிட்டு இந்த மாதிரியான புகார்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பல பிரச்சனை குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். அதே போல திமுக செய்த பல அயோக்கியதனங்களும் பல துரோகங்களையுமே குறித்து இத்தனை ஆண்டு காலமாக பேசி வந்துட்டு இருந்தார். எப்பவுமே கொந்தளித்து எழுதாத இந்த கூட்டம் அவங்களுடைய தலைவரை பேசிவிட்டார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே வந்து எழுந்து வருகிறார் அப்படின்னா இவர்கள் யாரும் மக்களுக்கானவர்களோ மண்ணிற்கானவர்களோ கிடையாது. இந்த திமுக உடன்பிறப்புகள் யாரும் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வருது அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்குது மக்களே. ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.